Hello, praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு நேரம் கிடைக்கும்போது வாக்கிங் வர்றது வழக்கம். அப்படி இன்னைக்கு வாக்கிங் வந்துட்டு இருக்கும்போது இந்த ஒரு அழகான வாக்கியத்தை பார்த்தேன். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். ஹல்லேலூயா. ஆமாங்க, இதை படிக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம தேடும் நிம்மதி இயேசுவால மட்டும்தான் தர முடியும். இயேசு சொல்லியிருக்கிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல. ஹல்லேலூயா. இந்த உலகமும் சில சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுக்கிறது. வேதம் சொல்லுகிறது இப்படியாக, மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி. மடிந்து போகிறவனுக்கு தான் மதுபானத்தை கொடுக்கணும், சரியா? நம்ம ஏன் குடிக்கணும் மதுபானத்தை? அந்த மதுபானத்தினால சமாதானம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, தேவனே நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர். ஏன் சமாதானம் இல்லை அப்படின்னா, சில காரியங்கள்ல திருப்தி இல்லாம காணப்படுறோம். அப்போது நமக்கு சமாதானம் கிடைக்கிறது இல்ல. தேவன் சொல்லியிருக்கிறார் எரேமியா 31:14ல, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஹல்லேலூயா. தேவன் மாத்திரமே நம்மை திருப்திப்படுத்த முடியும். தேவன் மாத்திரமே நமக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும். எனவே சமாதான காரணராக இயேசு உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து நடத்துவாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.